Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டையும் நான் செஞ்சுருக்கேன். விநாயகர் சதுர்த்தி வந்து பக்கத்தில் வரப்போகுதுங்க. முன்னாடியே வந்து செய்ய தெரியாதவங்களாம் ட்ரை பண்ணி பார்த்துங்க. ரொம்ப ஈஸி. ஒரு அரை மணி நேரத்துலையுமே நமக்கு கார கொழுக்கட்டை, ஸ்வீட் கொழுக்கட்டை ரெண்டுமே செஞ்சு முடிச்சிடலாம். நான் இன்றைக்கி அவல் வச்சுட்டு இந்த கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். ஒவ்வொரு கொழுக்கட்டையும் செய்யறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த கார கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்வீட் கொழுக்கட்டையும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்வீட் கொழுக்கட்டை வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேன். இது மீடியம் சைஸில் ஒரு பன்னெண்டு கொழுக்கட்டை வரும். இதை ஒரு டைம் வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நல்லா பிசையக்கூடாது. கை வச்சுட்டு அப்படியே இந்த ரோல் பண்ணு, விரல் மட்டும் வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி சுற்றி விடுங்க. ஒரு டைம் அலசிடுங்க. ஏன்னா இதில் தூசு மண் ஏதாச்சும் மண் இருக்காது, இது அழுக்கு தூசு அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் அலசிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. சுத்தமாக தண்ணி நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டினதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும். அது ஊறினோடனே நல்லா சாஃப்டாக ஆகிரும் அந்த அவல். இப்போ அரைக்கப் அளவுக்கு வெல்லம், நான் உருண்டை வெல்லம் தான் எடுத்திருக்கேன். அரைக்கப் துருவி எடுத்திருக்கிறேன். இது வந்து கரெக்டான அளவில் இந்த ஸ்வீட் இருக்கும் நமக்கு. ஒரு பாத்திரத்தில் இதை கொட்டிட்டு அந்த தூசு மண் கல் ஏதாச்சும் இருக்கும், அதனால் லைட்டாக ஒரு கொதி விட்டு வடிகட்டிக்கலாம். இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அவல் எடுத்து அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். கால் கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். அடுப்பில் வச்சுட்டு ஒரு கொதி வரட்டும். அந்த வெல்லம் கரைஞ்சால் போதும். பாகு பதம் நம்ம எதுவும் பார்க்க வேண்டாம். அவ்வளோதான், வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம பாகு வந்து கொதி வர்றதுக்குள்ளே அஞ்சு நிமிஷம் நமக்கு அவலும் ஊறிடுச்சு. அவல் எடுத்து பாருங்கள், நல்லா உதிரியாக கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சூப்பராக இருக்கும். இப்போ கை வச்சுட்டு நல்லா இதை பிசைஞ்சு விட்டிங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ அந்த பாகு வந்து இது கூட வடிகட்டிக்கலாம். வடிகட்டியாச்சு. இப்போ அடுப்பில் வச்சுட்டு அப்படியே நம்ம கிளறிக்கிட்டே இருக்கலாம். அது வந்து கொஞ்சம் கெட்டியாகும். நம்ம அவல் வந்து முழுசாக சேர்க்கறதுனால கொஞ்சம் கெட்டியாக தாமதப்படும். அதனால கொஞ்சம் ஒரு கால் கப் அவல் வந்து பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா பச்சரிசி மாவு இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு கால் கப் அளவுக்கு. ஏன்னா நம்ம அந்த பிடி கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு அந்த பதம் வேணும். அதனால் ஒரு கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு இது கூட நான் சேர்த்துக்கிறேன். கொழுக்கட்டை மாவு, பச்சரிசி மாவு, இடியாப்பு மாவு எல்லாம் ஒன்று தான். இது வந்து ஒரு கால் கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கெட்டியாகிற வரைக்கும் கலந்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகாது, கெட்டியாயிரும். உங்களுக்கு பச்சரிசி மாவு சேர்க்க பிடிக்கலன்னா அவல் கூட ஒரு கொஞ்சமாக அரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. பவுடராக அரைச்சி இந்த மாதிரி கிளறிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியாக ஆயிடுச்சு.
இது கூட ஒரு ரெண்டு சிட்டிகை தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஏலக்காய் பவுடர், வெறும் ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் நல்லா பவுடராக இடித்து அரைச்சி போட்டிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ஒரு சாரி ஒரு முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது நல்லா கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நல்லா ஆறட்டும். நல்லாவே ஆறிடுச்சு. அந்த கரண்டியில் உள்ளதெல்லாம் எடுத்து விட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா ஆற வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஆறினோடனே நம்ம இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை. இதெல்லாம் அடுப்பில் வச்சுட்டு இந்த எள்ளு படபடன்னு நல்லா வெடிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வ வேர்க்கடலை வந்து ஏற்கனவே வறுத்தது தான். இப்போ ரெண்டையும் நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் வேர்க்கடலை தோல் எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட பவுடர் பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா இந்த கொழுக்கட்டை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அவல் கூட இந்த பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து கொழுக்கட்டை சாப்பிடும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொழுக்கட்டை இந்த மாதிரி மீடியம் சைஸில் நல்லா பிடிச்சி எடுத்துக்கோங்க. ஒரே சைஸில் வரணுன்னா ஃபஸ்ட்டு வந்து உருண்டைகள் ஒரே சைஸில் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொழுக்கட்டை பிடிச்சிக்கோங்க. இது அவல்ன்றதுனால ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்கு அளவு நம்ம வேக வச்சா போதும். எல்லாம் பிடிச்சி எடுத்தாச்சு. நான் வந்து இட்லி பாத்திரத்தில் அந்த துணி விரிச்சிருக்கிறேன். இப்போ எல்லாம் அடுக்கி எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி கொதிச்சிட்டு இருக்குது. இதை எடுத்து வச்சுட்டு கரெக்டாக ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும். அவல் வந்து அதிகமாக நம்ம வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பராக செம டேஸ்டியாக இருக்கும் இந்த ஸ்வீட் கொழுக்கட்டை. அவலில் செஞ்சு பாருங்கள். அடுத்தது வந்து கார கொழுக்கட்டை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கார கொழுக்கட்டை வந்து எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் வந்து அவல் ரெண்டு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். ரெண்டு கப் எடுத்துகிட்டு இதையும் வந்து ஒரு டைம் அலசிக்கோங்க. இது அலசும் போதே பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து கலர் கொஞ்சம் டார்க் கலராக இருக்கும். அதை ஊற்றிருங்க. ஒரு டைம் அலசுனா போதும். தண்ணி நல்லா வடிகட்டிட்டு அதே மாதிரி இதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். இது நம்ம ஊறுறதுக்குள்ளார இந்த கார கொழுக்கட்டைக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. ஆயில் சூடு பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு அந்த பருப்போட நிறம் வந்து மாறணும். அது மாறினோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் ரொம்ப வதங்க வேணாம், ஒரு கால்வாசி வதங்கினா போதும். கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஒரு கேரட் துருவி நான் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு கேரட் துருவிட்டு இதை அப்படியே லைட்டாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம வேக வைக்கும்போது அது வெந்துடும். இந்த சூடுலேயே பார்த்திங்கன்னா லைட்டாக வெந்துடும் கேரட்டு. அப்புறம் நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கும்போது மீதி இருக்கிறது வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா அவல்னு பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் நல்லா உதிரியாக சூப்பராக ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஊற வச்சா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவும் ஆகாது. இப்போ இந்த தாளிப்பு வந்து அவல் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்குறேன். முக்கால் டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதையும் கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சிங்கன்னா உதிரி உதிரி ஆயிரும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த கொழுக்கட்டை பதம் வந்து நமக்கு வரும். அப்படியே பிசையாமல் பிடிச்சிங்கன்னா அந்த கொழுக்கட்டை வராது. அதனால் லைட்டாக இந்த மாதிரி கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தூள் தூளாக ஆயிரும். நம்ம கேரட்டில் உள்ள ஈரப்பதம் இது எல்லாமே போதும் நமக்கு. தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி கொழுக்கட்டை கார கொழுக்கட்டை பிடிச்சு வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த சல்லடை இருக்குது இல்லைங்களா, அதில் தான் நான் வேக வைக்க போகிறேன். எல்லாமே பிடிச்சி எடுத்தாச்சு. இட்லி பாத்திர தட்டு வந்து கமுத்து போட்டுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. மேலே வந்து கொழுக்கட்டையை வச்சுட்டு இதையும் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அளவுக்கு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. சூப்பரான கார கொழுக்கட்டையும் ஸ்வீட் கொழுக்கட்டையும் விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம இப்போவே செஞ்சிட்டோம். செய்ய தெரியாதவங்க இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய வெரைட்டியான கொழுக்கட்டை இருக்குது. வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஒன்று ஒன்றா போடுறேன். சுவையான இந்த கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.